ஒரே மருந்து எல்லா தலைவலியையும் சரிப்படுத்தாது. பல காரணங்களால் வரும் தலைவலியை குணப்படுத்தும் மருந்து ரகசியம். தலைவலி என்பது பலருக்கு ஒரு பொதுவான பிரச்சனை போல தெரிந்தாலும் உண்மையில் இது உடலின் ஒரு முக்கிய எச்சரிக்கை மணி. அது உங்கள் உடலில் நடைபெறும் எந்தவொரு கோளாறுக்கும் வெளிப்படையான அறிகுறியாக இருக்கலாம். முக்கியமாக அதற்கு ஏற்பதான் தீர்வும் வெவ்வேறு. அனைத்து தலைவலிகளும் ஒரே மாதிரியான காரணங்களால் ஏற்படுவதில்லை. அதேபோல் ஒரே மாதிரியான மருந்துகள் அல்லது சிகிச்சைகளும் சரியாக இருக்காது. 4 வகையான தலைவலிகளுக்கான காரணங்கள் மற்றும் இயற்கையான தீர்வுகள் பற்றி பார்க்கலாம். மைக்ரேன் பக்கவாட்டில் அல்லது கண்ணுக்கு மேல் வலி ஏற்படும். மைக்ரேன் பெரும்பாலும் ஜீரண கோளாறுகள், அசிடிட்டி, நரம்பியல் அழுத்தம் மற்றும் ஹார்மோன் மாற்றங்கள் காரணமாக ஏற்படுகிறது. சிலருக்கு ஒலியோ ஒலி போன்றவை தூண்டு வைக்கும். இந்த விதமான தலைவலிக்கு பொதுவான ஃபைன் கில்லர்கள் உதவாது. காரணத்தை நோக்கி சிகிச்சை தர வேண்டும். முதியவர்களால் பரிந்துரைக்கப்படும் லெமன் ஷாட். அரைமுடி லெமனில் சிறிது உப்பு, பெருங்காயம், மிளகுத்தூள் போட்டு குடித்து வர குணமாகிவிடும். இந்த கலவை ஜீரணத்தை ஊக்குவித்து கல்லீரலின் பைல் சுரப்பியை தூண்டி நரம்பை சீராக்குகிறது. வாந்தி, மனப்பக்குவம் குறையும். மைக்ரேன் வருவதற்கு முன் உணவிற்கு முன் எடுத்துக்கொள்ளலாம். தலைக்கு பின்பக்கம் வரும் தலைவலி. இந்த தலைவலி பொதுவாக காது மற்றும் கழுத்து பின்பக்கத்திலேயே அதிகமாக தோன்றும். இது இரத்த அழுத்தம் அதிகரிப்பது, உடலில் உப்பு சுமை அதிகமாக இருப்பது மற்றும் அடர்த்தியான இரத்த ஓட்டம் போன்ற காரணங்களால் ஏற்படுகிறது. செரளி மற்றும் வெள்ளரிக்காய் சாறுதான் தீர்வாகும். செரளிக்கீரை மற்றும் வெள்ளரிக்காயை சம அளவாக அரைத்து சாறு எடுத்து வெறும் வயிற்றில் பருகலாம். இவை இரண்டும் இயற்கை டயூரட்டிக்களை போல செயல்பட்டு உடலில் தேங்கிய உப்பை வெளியேற்றும். இதனால் இரத்த அழுத்தம் இயல்பான நிலைக்கு திரும்பும். இதே சமயம் தசை தளர்வையும் ஏற்படுத்தி நரம்பு அழுத்தம் குறையும். முகத்தில் பட்டையாக வலிக்கும் தலைவலி, அதிகமான வேலைபளு, தூக்கமின்மை, மனவேதனை, குளோட்டிசால், கார்டிசால் போன்ற அழுத்த ஹார்மோன்களின் அதிகரிப்பு போன்றவை இதற்கு காரணமாக இருக்கலாம். இது பெரும்பாலும் காலை நேரத்திலும் வேலை அழுத்தம் அதிகமுள்ள நேரங்களிலும் ஏற்படும். 3 வேளைக்கும் ஒரு வாழைப்பழம். வாழைப்பழத்தில் அதிக அளவில் மெக்னீசியம் மற்றும் B6 vitamin உள்ளது. இது நரம்பு அமைப்பை சீராக்கி நம்மை அமைதியாக வைத்திருக்கும். சரோடோனின் சுரப்பை தூண்டுவதால் மன அமைதி ஏற்படும். முழு தலையும் வலிக்கும். இது பொதுவாக இரத்த குறைபாடு, உடல் பலவீனம், நீரிழிவு அல்லது உடலில் ஆரோக்கிய இரத்த ஓட்டம் குறைவது போன்ற காரணங்களால் ஏற்படுகிறது. முழு தலை அசடையாகவும் சுழன்று போகவும் கூட உணரலாம். நாள்தோறும் மாதுளை பழத்தை சாப்பிட வேண்டும். மாதுளை இரத்த உற்பத்தியை ஊக்குவிக்கும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் மற்றும் மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை அதிகரிக்கும். இது தனக்கே ஒரு சூப்பர் ஃப்ரூட். இயற்கையான ஹீமோகுளோபின் உற்பத்தி மூளையின் சுறுசுறுப்பு செயல்பாட்டை தூண்டும். தலைவலிக்கு உடனடியாக எதையாவது சாப்பிட்டு குணப்படுத்த வேண்டும் என்று பலர் ஃபைன் கில்லர்கள் போன்ற மருந்துகளை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான தீர்வு உங்கள் சமையலறையில் தான் இருக்கிறது. காரணத்தை அறிந்து அதற்கு ஏற்ப உணவின் மூலம் தீர்வு தேடும் போது உடலின் உட்புற சீரமைப்பு நடக்கும். இது நீண்டகால நலத்திற்கும் வழிவகுக்கும். உடல் எப்போதும் எச்சரிக்கையாக செயல்படுகிறது. உங்கள் மூளைக்கு செல்லும் சைகையை உணர்ந்தால் தீர்வு அதற்கேற்ப.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.